தேனி கலெக்டர் அலுவலகத்தில் 13ஆம் தேதி காலை 11 மணி அளவில் சமத்துவ பொங்கல் விழா நடந்தது. பாரம்பரிய முறைப்படி வந்த கலெக்டர் உட்பட அரசு அலுவலர்கள் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட போட்டியில் முதல் முறை பானை உடைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய கலெக்டர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து துறை அலுவலர்கள் பாரம்பரிய முறைப்படி கலெக்டர் உட்பட ஆடை அணிந்து வந்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பொங்கல் பானையில் பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பானை உடைத்தல், உறியடித்தல், குண்டு எறிதல், சுருள்வாள் சுற்றுதல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் அரசு அலுவலர்கள் ஆர்வத்துடன் போட்டியில் கலந்து கொண்டனர். பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி சட்டையில் வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் பானை அடித்தல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு பொங்கலை மகிழ்வோடு கொண்டாடினார். பல்வேறு பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதிலும் முதல் முறையாக பானை உடைத்தல் போட்டியில் மற்றும் கயிறு இழுத்தல் போட்டியில் கலந்து கொண்டு பானை உடைத்து மகிழ்ச்சியாக இருந்தது என மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தனது மகிழ்ச்சியை தெரிவித்ததோடு தேனி மாவட்ட மக்கள் அனைவருக்கும் தங்களது பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்.